சிவன்மலை உத்தரவு பெட்டியால 12 ராசிகளுக்குமே ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சிவன்மலை உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால எந்தெந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, அதுலயுமே குறிப்பா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இந்த ஆண்டுகள்ல நிகழ இருக்குதுன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவுமே பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். இதுல வைக்கக்கூடிய பொருட்கள் நாட்டுல ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நம்பிக்கையாவே காலங்காலமா இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் உண்மையாக 12 ராசிகளுக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவுல போய் குறிப்பிடக்கூடிய ஒரு பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகர்கிட்ட வந்து சொல்றப்ப உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு இது உண்மைதானான்னு முருகப்பெருமாட்ட உத்தரவு கேட்பார். உத்தரவு கிடைச்சிட்டா பக்தர்கள் சொல்லக்கூடிய அந்த பொருளை தான் உத்தரவு பெட்டியில வைப்பாங்கன்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பொறுத்த வரைக்குமே கடைசியா இப்போ 3 முறை பொருள் மாற்றப்பட்டிருக்குது. இப்ப கடைசியா ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில திருவோடு விபூதியோட ருத்ராட்சம் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு நல்லதா கெட்டதா, 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே 12 ராசிக்காரர்களுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதலாவதா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த உத்தரவு பெட்டியால என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதங்கள்ல சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 பேருமே உதவியா அமைஞ்சிருக்கிறாங்க. வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். ருணரோக சத்திரஸ்தானத்துல கேது நிற்கிறதால பழைய கடன் அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விடலாம். சூரியன் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் உடல் நலனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திருப்திகரமா அமையும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த உடல்நல பாதிப்பிலிருந்து படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அர்த்தாஷ்டக ராசியில செவ்வாய் இருக்கிறதால நெருங்கிய உறவினர் வகையில ஒற்றுமைங்கிறது பாதிக்கப்படலாம். கொஞ்சம் உறவினர் வகையில எச்சரிக்கையா இருக்க பாருங்க. திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம் தான். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, முயற்சி செஞ்சீங்கன்னா மாற்றம் நிச்சயமா உண்டு. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தற்போது நடைபெறக்கூடிய தசாபுத்தி அனுகூலமா இருந்தா சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக காரணமாகவும் நெருங்கிய உறவினர் வகையிலும் இந்த நேரம் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. லாபஸ்தானத்துல சனி அமர்ந்திருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உழைப்பும் பொறுப்பும் அதிகமாக தான் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களா இருந்தா வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் வியாபாரமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். புதிய விற்பனை நிலையங்கள் திறக்கிறதுக்கு ஏற்ற மாதமாகவும் அமைஞ்சிருக்குது.
நிதி நிறுவனங்கள்ல நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம்னு சொல்லலாம். பல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே புதிய முதலீடுகளை நீங்க துணிஞ்சு செய்யலாம். லாபம் கிடைக்கக்கூடிய நேரமா அமையும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதற்கு ஆசைப்பட்டாலுமே மன உறுதியோடு இருங்க. எதிர்காலத்துல நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அமையும்னு சொல்லலாம். மேஷ ராசியில பிறந்திருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, இது விசேஷ நன்மை தரக்கூடிய மாதமா அமையும். கல்வி ரீதியா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். விவசாயத்துறை, கலைத்துறை, எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பிரச்சனைங்கிறது அதிகப்படியா இல்லை, நல்ல மாற்றம், மகிழ்ச்சியான நேரம்னு சொல்லலாம். மணமாலைக்காக காத்திருக்கக்கூடிய மங்கையர்களா இருந்தா நல்ல வரன் அமையக்கூடிய நேரமா அமையும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க, பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. தொடர்ந்து இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே தினமுமே வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பக்கத்துல எந்த திருக்கோவில் இருந்தாலும் சரி, சனிக்கிழமை தோறுமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பூரண பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அற்புதமான நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். பண நெருக்கடி எல்லாமே நீங்கும். உறவினர் வகையிலையும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, இது வரைக்குமே ஏகப்பட்ட சிரமங்கள், அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். குடும்ப பொறுப்பு சம்மந்தமாக கொஞ்சம் பயணம் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே அந்யோன்யங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே இனி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி இந்த நேரம் ஆரம்பத்துல தடை ஏற்படுத்தினாலுமே இறுதியில நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனா வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதத்துல திருமண முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அடிக்கடி சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்படலாம், கவனமா இருங்க. பெரிய அளவுல பாதிப்பில்ல, எளிமையான சிகிச்சையாலே குணமடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாகவும் இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பல வகையிலையும் பாராட்ட பெற போறீங்க. தொழில் வியாபாரமும் சிறப்பாக அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் வருமானம் உயரக்கூடிய நேரம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் மேடை பேச்சுக்குள்ள நிதானத்தை இழந்துடாதீங்க. வார்த்தைகளில் கட்டுப்பாடு தேவைன்னு சொல்லலாம். கல்வி ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அற்புதமான நேரம். பெண்களுக்குமே குடும்ப சூழ்நிலை மன அமைதியை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாழக்கிழமை, சனிக்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. தொடர்ந்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமா ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது. சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே அனுகூலம்னே சொல்லலாம். வரவை விட செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரத்துல மன அமைதி பாதிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்துங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க.
நெருங்கிய உறவினர் வகையில இந்த நேரம் ஒற்றுமை குறைய ஆரம்பிக்கும். தன்னால பிரச்சனை வரக்கூடிய நேரம் கவனமா இருக்கணும். சரும சம்பந்தப்பட்ட உபாதை, அடிக்கடி ஒரு சோர்வு, உஷ்ண பாதிப்பு ஏற்படலாம். மருத்துவ செலவுங்கிறது இந்த நேரம் உங்களால தவிர்க்க முடியாது. முடிஞ்ச வரைக்குமே உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. விவாக சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இடமாற்றம், சின்ன அளவுல சலுகை எதிர்பார்க்கலாம். வியாபார ரீதியா இந்த நேரம் பணி மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபம் சிறப்பு. உற்பத்தி அளவை கொஞ்சம் அதிகரிக்க பாருங்க. தொடர்ந்து நல்ல மாற்றம் உண்டாகும். கடனுக்கு சரக்குகளை அனுப்புறதோ மற்ற பொருட்களை நீங்க கைமாத்த கொடுக்கறதோ கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. எதுவாக இருந்தாலும் முன்பணம் கொடுத்து பின்னாடி வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்க பொருட்களை அனுப்புறது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் இது வரைக்குமே நீங்க சந்திச்ச கடுமையான சோதனை எல்லாமே நீங்கும். பல வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. கொஞ்சம் கூட பழகக்கூடியவங்களோட அஜாக்கிரதையை நடந்துக்காதீங்க. கவனமா செயல்படுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப தெளிவா தகுந்த தருணத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். பல ஆபத்துக்களை கடந்து வந்தவங்களுக்கு இந்த நேரங்களில் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டாகும். கல்வி ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். விவசாயத்துறை, மருத்துவத்துறை, எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு எதிர்காலம் பத்தின கவலை மனசுல இருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களா இருந்தா பல வகையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வரனுக்காக காத்திருக்கக்கூடிய கன்னிகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தினமுமே நீங்க இந்த நேரத்துல தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. குருவாயூரப்பன் வழிபாடு இந்த ராசிக்காரங்க செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சர்ப்ப கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். அடிக்கடி பயணம் போக வேண்டி இருக்கலாம். விருந்து விழாக்கள் நடைபெறும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். வருமானத்துல பற்றாக்குறை நீங்கும். ஒரு சிலருக்கு சொந்த தொழில் துவங்கணும்னு நினைப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சி தாராளமா வெற்றி பெறும்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில் வர்றப்ப மதிப்பு மரியாதை பெற போறீங்க. பல நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே உதவிகரமா அமைவாங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. அடிக்கடி உணர்ச்சி வசப்பட வேண்டாம். ஓய்வுங்கிறது கட்டாயம் இந்த நேரத்துல உங்களுக்கு தேவை. உடல்நல பாதிக்கக்கூடிய வகையில இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க எதையும் செயல்பட வேண்டாம். கொஞ்சம் அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கொள்றது நல்லது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே சூரியனோட நிலைங்கிறது நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் வெற்றிங்கிறது அமையும். இது வரைக்கும் தாமதமாகிட்டு வந்த பல செயல்கள் பூர்த்தியாகும். நவீன விஷயங்களை நீங்க உங்க வாழ்க்கையில புகுத்த போறீங்க. நினைச்ச காரியம் நடக்கும். கூட பிறந்தவங்களுடைய உதவி கிடைக்கும். நண்பர்களும் இந்த நேரம் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. ரொம்ப சீக்கிரமாவே புதனும் சூரியனோட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரம் பல யோகம் உங்களுக்கு காத்திருக்குது. செலவு எல்லாமே கட்டுப்பாடா இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளால மகிழ்ச்சி நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். அதே நேரத்துல சனியோட சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படலாம். குறிப்பா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயே மனசங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப அமைதி காக்கணும்னா கொஞ்சம் பேச்சில் கவனமா இருங்க. ராகு காலத்துல துர்க்கையை வணங்கிட்டு வருது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே சிறப்பான அமைப்பு. செய்யக்கூடிய செயல்களில் சில திருப்பங்கள் ஏற்பட போகுது. புதிய அனுபவத்தை பெற போறீங்க. ரொம்ப நாளாவே உங்க வாழ்க்கையில நீடிச்ச இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தொழில சில தவிர்க்க முடியாத மாற்றத்தை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களோட இடமாற்றம், துறை மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஆலய தரிசனம் செய்யக்கூடிய நேரமும் இந்த நேரம் சொல்லலாம். குடும்ப சூழ்நிலை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். வேலையில கூடுதல் பொறுப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிச்சு குழப்பமான முடிவுக்கு உங்களை தள்ளலாம். அதனால கொஞ்சம் நீங்க தீர்க்கமா இருக்க முயற்சி செய்யுங்க. முடிவெடுக்கிறதுல குழப்ப நிலை இருந்தா பெரியவங்களுடைய ஆலோசனையும் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையும் கேட்டுக்கிறது நல்லது. ஜென்மத்துல கேது, ஏழில் ராகு, ஆறுல இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த நிலைமை எல்லாமே குழப்பங்கிறது கண்டிப்பா இல்லாம இருக்காது. தெளிந்த மனதோட செயல்படுங்க, முன்னெச்சரிக்கையோட செயல்படுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். பொறுமையா இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொறுமை தேவைப்படுன்னு சொல்லலாம். எந்த செயல்பாடை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ராசிநாதன் பலம் அடைஞ்சிருக்கிறதால தீமைகள் எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம குடும்ப உறவு, கணவன் மனைவி அன்பு இது எல்லாமே சிறப்பாமையும். குடும்ப வாழ்க்கை பலமடையக்கூடிய நேரம், கருத்து வேறுபாடு மறையும். வருமானம் சிறப்பா இருக்குது. நல்ல வருமானம் உண்டு. பக்தி அதிகரிக்கும். தொடர்ந்து ராகுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் நன்மை உண்டாகக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. மூன்றாம் இடத்துல புதன் தனித்திருக்கிறதால அசட்டு தைரியமா எதிலுமே இறங்காதீங்க. இது சரியாகட்டும்னு செஞ்சு வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். நம்பி அவங்க கொஞ்சம் கைவிடுவாங்க. அதனால எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுறது நல்லது. எந்த செயலா இருந்தாலும் முன்ன நின்று நீங்களே செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த ராசிக்காரங்க மகாலட்சுமி தாயாரை காலையிலையும் மாலையிலையும் தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மகத்தான வாழ்வுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே இயல்பாகவே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுக்கிற காரியம் எல்லாமே நிறைவேறி தரக்கூடிய அமைப்பு. முக்கியமா பொறுப்புங்கிறது கூடி வரும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமா நடக்கும். எந்த போட்டித் தேர்வுகளா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் பக்கபலமா இருக்கிறது இந்த நேரம் நல்ல அமைப்புன்னே சொல்லலாம். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உங்க உற்சாகத்தை தூண்டு செய்வார். சிந்தனை கூர்மையாக்கி செயல்படுங்க. அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. பேச்சினால நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். நீங்க எதிர்பார்க்குற மாதிரி சில விஷயம் நடக்கலைனாலுமே குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு செய்யாதீங்க. இது குடும்ப நிலையை பாதிக்கலாம். மேல் அதிகாரிகளோடையும் கொஞ்சம் உரசல் போக்கு வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல அலட்சியம் காட்டாம சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாட்டையும் லட்சுமி தேவி வழிபாட்டையும் இந்த நேரங்களில் செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பயணங்கள் மூலமா அலைச்சல் அதிகமா இருக்கலாம். தொடர்ந்து நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. கூடவே போட்டி உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும். எந்த செயல்பாடு செய்யறதா இருந்தாலும் முன் யோசனையோட செய்ய பாருங்க. அலுவலக ரீதியா இந்த நேரம் உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கலாம். மகிழ்ச்சி பாராட்டு கிடைக்கக்கூடிய மாதங்களை அமைஞ்சிருக்குது. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். நினைச்ச இடமாற்றம், வியாபார தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும். தொழிலையும் வேலையிலும் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த குறுக்கீடு நீங்கி நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லலாம்.
இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமா செயல்படுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிதானம் ரொம்ப முக்கியம். சில ஒப்பந்தம் கைமீறி உங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை, ஆரோக்கிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் பலம் குறைஞ்சிருக்கிறதால உங்களுடைய செயல்களுக்கு நீங்களே தான் எதிரி. அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. முருகப்பெருமான் வழிபாடு முடிஞ்சா மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே சூரிய பகவானுடைய நிலங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிரன் யோகத்தை வழங்குவார். பொருளாதார முன்னேற்றமான சூழ்நிலை, குடும்ப உறவுகள் சரியா உங்களை புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் எல்லார்கிட்டையும் கவனமாகவும் மென்மையாகவும் பேச பாருங்க. ரொம்ப எளிதா எல்லா காரியங்களாலும் உங்களால இந்த நேரம் சாதிக்க முடியும். உங்க குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டு. எதிர்காலம் பத்தின சிந்தனை உங்க மனசுல இருக்கலாம். அது எல்லாமே சிறப்பாக நடைபெறக்கூடிய காலம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சய ஆதாயம் உண்டு. முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வாய்ப்பும் பொருளாதாரமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால அதிர்ஷ்டத்தை விட உழைப்பை நம்புனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். கொஞ்சம் உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருங்க. சரும வியாதி ஏற்படலாம். கண் எரிச்சல், தலைவலி மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யறதும் நவகிரக சன்னதிக்கு பிரதட்சணம் செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மூல மூர்த்திகளை தொடர்ந்து வணங்கிட்டு வாங்க. நன்மைகள் தரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல புதன் இருக்கிறது இது ஒரு நல்ல அமைப்பு. ராசியில சுக்கிரன் அமைந்திருக்கிறதும் பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சி, மன நிலைமை இது எல்லாமே சிறப்பா இருக்குது. எந்த வேலையும் சிரமம் பார்க்காம செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். தொடர்ந்து பேச்சுவார்த்தையில இனிமையை கூட்டிட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு எந்த துறையா இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே கொடுத்த கடன் வசூலாகும், நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். வேலை ரீதியாகவும் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான நேரம் ரொம்ப சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம். குரு, சனி, ராகு, கேது முதலையும் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீண்ட கால திட்டங்கள், முதலீடுகள்ங்கிறது இப்போ உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லலாம். செவ்வாய் வலிமையிலிருந்து இருக்கிறதால மன அழுத்தம், குழப்பமான சிந்தனை தலை தூக்கலாம். கொஞ்சம் எந்த முடிவுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. தைரியமாக செயல்பட வேண்டியது அவசியம். சகோதர உறவுகளில் கவனமா இருக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். பேச்சில் கவனமா இருங்க. வாத பிரதிவாதம் எதுவுமே வேண்டாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தாய் வழி உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். வாகன சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். சுறுசுறுப்பு கூடி வரதால ஆத்ம பலம் அதிகரிக்கும். பிரச்சனை தீருன்னு சொல்லலாம். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். வரக்கூட வாய்ப்பை சரியா பயன்படுத்த பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஆறுதலான நேரம். பெரும்பாலும் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பல சிரமங்கள், பல செலவுகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயல்படுங்க. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல துர்க்கையை வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல மாற்றம். ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே.